இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுச்சேரி கோரிமேடு ஞானப்பிரகாசம் நகர் மெயின் ரோட்டை சேர்ந்தவர் 48 வயதான பாஸ்கர். இவர் ஒரு பெயிண்டர். இவருடைய மனைவி சர்மிளா தேவகிருபை. இந்த பெண்ணுக்கு வயது 44. வினோபா நகரில் வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். கடந்த 19ஆம் தேதி இரவு பாஸ்கருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். இதுகுறித்து கோரிமேடு போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார். பாஸ்கரனுடைய உடல் பிரேத பரிசோதனை செய்ததில் அவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் பாஸ்கரின் மனைவி மீது சந்தேகமடைந்து அவரிடம் விசாரித்தனர். அப்போது சர்மிளா தேவகிருபை தன்னுடைய கள்ளக்காதலன் மற்றும் அவருடைய நண்பர்கள் 2 பேர் உதவியுடன் கணவனை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சர்மிளா தேவகிருபை அவருடைய கள்ளக்காதலன் கடலூரை சேர்ந்த 43 வயதான சேகர், அவருடைய நண்பர் நெல்லித்தோப்பை சேர்ந்த 37 வயதான மணிகண்டன் ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். மற்றொரு நண்பரான முதலியார்பேட்டையை சேர்ந்த 32 வயதான ஆனந்தன் என்பவரை வலை வீசி தேடி வருகிறார்களாம். இந்த கொலை குறித்து சர்மிளா தேவகிருபை போலீசில் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதில் சொன்னது என்னவென்றால், கடலூர் சின்னப்ப நாயக்கம்பாளையத்தை சேர்ந்தவர் சேகர் என்கிற சந்திரதேவன் புதுச்சேரி சந்திரமேஸ்திரி வீதியில் கடந்த 15 வருடமாக தையல் கடை நடத்தி வந்தார். அவருடைய கடையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வேலைக்கு சேர்ந்தேன். அப்போது எனக்கும் அவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது கள்ளக்காதலாகவும் மாறியது. நாங்கள் 2 பேரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இது என்னுடைய கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் அவர் என்னை கண்டித்ததோடு வேலைக்கு செல்லக்கூடாது என்று கூறி தடுத்து நிறுத்திவிட்டார். என்னால் சேகரை சந்திக்காமல் இருக்க முடியவில்லை. எனவே நான் சேகரிடம் என்னுடைய கணவனை கொலை செய்யும்படி கூறினேன். அதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்தார். அதற்கு சேகர் தன்னுடைய நண்பர்களான மணிகண்டன், ஆனந்தன் ஆகியோரின் உதவியை நாடினார். ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டபடி கடந்த 5ஆம் தேதி மணிகண்டன், ஆனந்தன் ஆகியோர் பாஸ்கரிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பின்னர் இடத்தை பார்க்க அழைத்து செல்வதாக கூறி ஆட்டோவில் வந்து அழைத்து சென்றனர். கோரிமேடு அருகே மறைவான இடத்துக்கு சென்றபோது அங்கு நின்று கொண்டிருந்த சேகரும் அவர்களுடன் சேர்ந்து பாஸ்கரனுடைய கழுத்தை நெரித்து கொலை செய்தார். பின்னர் உடலை ஆட்டோவில் எங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்தனர். அங்கு ரெடியாக நின்று கொண்டிருந்த நான் அதே ஆட்டோவில் ஏறிக்கொண்டு என்னுடைய கணவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி விழுந்ததாக நாடகமாடியபடி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றேன். அங்கு டாக்டர்கள் அவர் இறந்துவிட்டதாக கூறியவுடன் நான் வீட்டுக்கு வந்துவிட்டேன். ஆனால் பிரேத பரிசோதனையில் என்னுடைய கணவனை கழுத்தை நெரித்து கொலை செய்தது அம்பலமாகிவிட்டது. இவ்வாறு அந்த வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் சர்மிளா தேவகிருபை, சேகர், மணிகண்டன் ஆகிய 3 பேரையும் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் இவர்களை அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.